காலத்தின் பலன். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். பிரசங்கி 11:1. சாலமோன் ராஜா இந்த வசனத்தை விதைக்கும் காலத்தில் நதியில் வெள்ளம் பெருக்கெடுத்து வந்தபோது எழுதியதாக கூறப்படுகின்றது. அநேக விவசாய நிலங்கள் நைல் நதிக்கு அருகாமையில் இருந்தது. அந்த நதியிலிருந்து தண்ணீர் எடுக்கப்பட்டு விவசாயத்திற்கு பயன்படுத்தப்பட்டது. ஆனால் விதைக்கும் காலத்தில் வெள்ளம் வரும்போது ஆயிரக்கணக்கான விவசாய நிலங்கள் தண்ணீரில் மூழ்கிவிடும். அப்போது விவசாயிகள் என்ன செய்வார்கள்? அடுத்த வருடம் வரையில் காத்திருப்போம் என்றிருந்தால் சாப்பாட்டுக்கு என்ன செய்வார்கள்? ஆகவே அவர்கள் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவது நின்றவுடன் நிலத்தில் தேங்கி நிற்கும் தண்ணீரின் மேல் விதைகளை தூவி விடுவார்கள். எப்படியாவது அந்த விதை தண்ணீர் வற்றிய பிறகு மண்ணில் போய் பதிந்து தளிர்விடும் என்ற நம்பிக்கையின்படியே அது முளைத்தெழும்பி பயிராக வளரும். இதை பார்த்திருந்த சாலமோன் ஞானி இந்த கருத்தை வசனத்தில் எழுதியுள்ளார். இறை இயேசுவில் அன்பு மிக்கோரே, நாம் செய்கின்ற காரியங்களுக்கு உடனடியாக பதில் வராமல் இருக்கலாம். உடனே பதில் கிடைக்காததால் நம்மில் அநேகர் நாம் செய்கின்ற காரியங்களை அப்படியே பாதியில் விட்டு விடுகின்றோம். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாமல் இருப்போமாக. நாம் தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்தில் அறுப்போம் என்ற வசனம் நம்மை தேற்றுகின்றது. நாம் சோர்ந்து போகாமல் நன்மை செய்வோமேயானால் நிச்சயமாக மிகப்பெரிய அறுவடையை நாம் அறுப்போம். நம்முடைய குடும்ப வாழ்வில், பிள்ளைகளுடைய படிப்பில், வேலைவாய்ப்பில், திருமண காரியங்களில் ஒரு நன்மையும் காணாமல் சோர்ந்து போயிருக்கின்றீர்களா? எத்தனை நாள் ஜெபித்தும் என் வாழ்வில் எந்த மாற்றமும் இல்லையே என்று சோர்ந்து போனீர்களா? சோர்ந்து போகாமல் ஜெபியுங்கள். கர்த்தர் நிச்சயமாகவே உங்கள் நிலைமையை மாற்றுவார். நிச்சயமாகவே முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது என்று வாக்களித்த தேவன் நிச்சயமாகவே நம் நிலைமையை மாற்றுவார். காலங்கள் கடந்தாலும் கர்த்தருடைய கிருபைகள் மாறுவது இல்லை. கர்த்தர் உங்கள் பிரயாசங்களுக்கு காலம் கடந்தாலும் நிச்சயமாக பலன் தருகின்றவராக காணப்படுகின்றார். ஜெபம். வாழ்வு வழங்கும் இறைவா, உழைப்பதற்கு பலன் தந்து எங்கள் கைகளின் பிரயாசங்களின் நன்மையை காலாகாலங்களில் ஈந்து எங்களை ஆசீர்வதிக்கும்படி உம்பாதம் பணிந்து வேண்டுகின்றோம். ஆமீன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.